எடப்பாள் மானூரில்தான் தனியார் பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்து நடைபெற்றது. மூவாற்றுளை பகுதியைச் சேர்ந்த கார் ஓட்டுநர் பலத்த காயமடைந்தார். காயமடைந்த நபரை எடப்பாடியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். காலை ஆறு பதினொன்று மணிக்கு தான் விபத்து நடைபெற்றது. கார் வேறொரு வாகனத்தை முந்தி செல்வதற்கு இடையில் தான் விபத்து. விபத்து நடைபெற்ற C C T V காட்சிகளை பார்க்கும்போது நெஞ்சை பதற செய்கிறது. காரின் வேகமும் முந்தி செல்வதற்கு இடையிலும் நடைபெற்ற விபத்து தற்பொழுது வெளியாகி உள்ளது.